வெளியே போயிட்டு இந்த காஃபி எஸ்டேட்டு டீ எஸ்டேட்டுக்குள்ளே நடந்து ஒரு ஒரு வீடியோ எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கிளம்புறோம். போகலாம்டா.
வா போகலாம்.
ஏய் மூணு கடையில் டீ சாப்பிட்டு டீ சமோசா பழம் எல்லாம் சாப்பிட்டு போகலாம். சீக்கிரம் போயிட்டு அப்புறமேட்டு
ஆறி போயிருந்தா காலையில்.
இங்கே உடனே உடனே சூடு ஆறிடும். அதில் இதுக்கு மேலே நம்மளால சர்வே பண்ண முடியும்.
ஆமாம், இங்கே எல்லா இடத்துலையும் சாக்லேட் கடை இருக்கு. ஆ, மரத்தை கூட காணோம்.
ஆனால் ஒரு சாக்லேட் மரத்தை கூட அதுதான் கேட்க வரேன்.
டீ இருக்குது, டீக்கு ஓகே.
டீ கூட ஓகேங்களா? ஒரு சாக்லேட் மரம் கூட இல்லைன்னா சாக்லேட்டு இவ்வளோ வாங்கி வச்சுக்கிறாங்க. கேட்டால் நானே கோயம்புத்தூர் தாங்க லட்சுமி மில்லுகிட்ட வாங்கிட்டு வரேன், ரேட்டெல்லாம் பேரம் பேசாதீங்கம்பாங்க.
கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம் டீ குடிக்க. இன்னும் டீ கடையே தெரில.
இன்னும் அந்த ரெண்டு முடக்கு தாண்டா தான் டீ கடையே வரும் போல்.
ஏன்னா எடுத்த ரூம் அந்த மாதிரி.
அதனால
வால்பாறையிலேருந்து அவுட்டரில் ரூம் எடுத்திருக்கோம்.
டீயை குடிச்சுட்டு திருப்பி ரூமுக்கிட்ட தான் கொஞ்சம் சுற்றி பார்க்குற இடம் இருக்குது. அதனால மறுபடியும் ரூமுக்கே போயிடணும். பரவாயில்ல, நடப்போம். நடக்கவே இல்லை பார்த்தியா நம்ம உடம்பு எவ்வளோ சுகமாக இருக்குது.
ம், இவ்வளோ தூரமாக டெய்லி நடக்கணும்.
வெளியே ஒரு தூரம் நடந்துருக்கணும்.
பாரு, எல்லாருமே காலையில் நடந்து இங்கே கிலோமீட்டர் கணக்கில் போயிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க முன்னாடியே.
நாம தான் எந்திரிச்சு எங்கேயுமே போக மாட்டேங்குது, ரொம்ப கெட்டு போயிட்டோம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு
சைக்கிள் சர்ச்சுக்கு சர்ச்சு பக்கத்துலேயே உட்காந்துக்குவோம்
எதுக்கு காசு போடுவாங்களா?
ஜி. நாமளும் ஆசீர்வாதம் வாங்கலாம் ஜி.
கல்யாணம்
ஆசீர்வாதம்
ஆ
இன்னைக்கு கல்யாணம் வச்சிருந்தாங்கன்னா நல்லா வெட்டு வெட்டலாம்.
ஆ உள்ளே போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி போடுவாங்களா? ஆ ஏசு கல்யாணத்தில் சிக்கன் பிரியாணி போடுவாங்க.
இல்லை, இங்கே பீஃப் பிரியாணி. ம், நான்வெஜ் போடுவாங்க.
ஆ நம்மள தான் ஏமாத்துறானுங்க. பூரி திங்கு உருளைக்கிழங்குல தொட்டு தொட்டுக்கிட்டுன்னு.
நம் அப்படிலாம் இல்லை, இங்கே மட்டும்தான், நம்ம ஊரில் மட்டும்தான்.
ஆ
மதுரை இந்த இது சைட்லாம் போயிட்டீங்கன்னா கறி சாப்பாடு தான்
ஆ ஆ
கல்யாணத்துலலாம்.
பரவாயில்லங்க. டீ கடையே காணோம்டா டே.
சர்ச்சு பாரு,
ஓ அந்த டாப் அல்லையா, என்னை மட்டும் காப்பாத்திரு. ஏன்னா நான் மட்டும்தான் நல்லவன், நான் மட்டும்தான் நல்லவன்.
நாங்களாம்
நல்லவனை தான் காப்பாற்றுவாங்க. ஏசு எனக்கு தெரியும் ஜி.
தெரியும்.
அந்த அர்பானியா காருக்குள்ள வந்து போயிட்டோம். வேனு
ஆ, ஓ, சர்ச்சுக்கு வந்துருப்பாங்களாட்டுக்குது எல்லாம்.
சர்ச்சுக்கு
வந்துருச்சுடா டீ கடை, இங்கே பாடுறா
வந்துருச்சு. டீ கடையில் பலகாரமும் ஃபுல்லாக இருக்குது, டீ கடையும் ஃபுல்லாக இருக்குது.
சாமி டீ ஸ்டால்.
சாமி சாமி ஒன்று டீ குடு சாமி.
சாமி
வாரமா வாங்க ரெண்டு பேரும்.
கிரவுண்டில் உள்ள கிளாஸ் கிராஃபிக்ஸ் இருக்குது.
போங்க போங்க, சாப்பிட்டு வந்துடலாம். நம்ம டீ சமோசா
அந்த அந்த இனிப்பு
அந்த ரவுண்டு
இன்னொரு இன்னொரு சந்தோஷம்.
இது இல்லை. ஆ ஆ சரி, அதே தான் இது.
அதே தான்.
இது
இப்போ டீ
டீ டீ ஆர்டர் தான் கொடுக்கணும். வழி வாங்கிக்கலாமா?
ஆ
இல்லை உட்காருங்க, இடம் இருக்குல்ல, உட்காருங்க.
இல்லை வெளியே நல்லா உட்காரலாம். அதான்.
ஆ சரி சரி, உங்கள் விருப்பம். இல்லை உட்காருங்க, சௌகரியமாக இடம் இருக்காருங்க.
மூணு டீ பரணி.
ஏ அங்கே பாரு ஜெகன், இது போடுற மாதிரி
இது ரோடு.
ஆ
இந்த அந்த பெண்டில் போனீங்கன்னா தடம் இருக்குது.
ஓகே.
இப்படியே போய் அப்படி போய் அப்படி வந்து அந்த அங்கே ஒரு ரூம் தெரியுது பார்த்தீங்களா, அப்படி வரலாம்.
ஆமாம், இந்த வழி இப்படி இப்படி இதுலேயே போய்
ஆ
நல்லா இருக்குமா?
போகணும்.
நல்லா இருக்குங்க.
ஜி பேசாமல் இப்படி போய் இப்போ போகலாம் ஜி. சும்மா தானே எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனால் கூட போயிட்டு போகுது.
ஆ போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாக்கிங் போன மாதிரியாச்சு, இந்த ஃபீல்டை சுற்றி பார்த்த மாதிரியாச்சு.
ஆ, அந்த இடம் சூப்பராக இருக்குது.
ஆ
வாங்க போகலாம்.
எப்படி போகணும்? எப்படியா?
இந்த இந்த முன்னாடி முன்னாடி இடம் இருக்குது. பெட்டு திரும்பினோடனே தடம் இருக்குது.
ஆ
ஆ
அப்படி போய் ஆ அப்படி போய் இப்படி வந்தால் இந்த ரோடு ஆச்சுங்களா.
ஆமாம், அந்த ரோடு. ஆ ஆ ஆ ஆ
இந்த ரோட்லேயே இப்படி போனீங்கன்னா வா ரோடு இங்கே போகுது. இங்கே பாருங்கள், ரோடு அப்படி போய் அப்படி வருது.
ஓ மேலே
ஆ மேலே வந்து அங்கே ஜாயிண்ட் ஆகுது.
டாப்பில்.
ஓ
போகலாம் பார்த்தீங்க.
ஆ ரெடி, நீங்கள் ரெடி.
எங்கே போயிட்டுருக்க?
ஒரு அழகான ஒரு இடத்த மேலே நின்று பார்த்தோமா போகலான்னு ஆசைப்பட்டு வந்தாக்கா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஏறுவோம், வரமாட்டேன்.
ஏறுவோம் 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 ஏறுவோம். ரோடு வந்துருச்சா?
சும்மா நடங்க.
இன்னும் மேலே ஏறணுமா? திரும்பி எப்போ இப்படி எதுலயே கீழே இறங்கணும் தான்.
இவ்வளோ தூரம் வந்துட்டேன், கொஞ்சம் தூரம் தான்.
என்ன இதில் போயிடலாம்டா.
இப்படி போயிடலாமா? இது போனால் பள்ளம், இதில் போனால் பள்ளத்தில் அப்படியே ஓரளவுக்கு ஈஸியாக போயிடலாம்.
அதெல்லாம் அதே தான்.
வாங்க போகலாம்.
செருப்பு போட்டுக்கிற, ஒரு ஷூ போட்டுக்கிறேன், நான் வெறுங்கால நடக்கிறேன்.
எவ்வளோ தூரம் கூப்பிட்டாலும் செருப்பு வாங்கல, நடக்கணும் நீங்க. செருப்பு தான் நடக்கணும் இல்லை.
கட்டி போட்டா.
அங்கே அங்கே போகணும் போல் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்.
நடக்க முடியாது, நடக்க முடியாது. உண்மையாலுமே கால் வலிக்குது. ஆட்டோவுக்கு தான் போகணும், காசு வேற இல்லை. Thank you.
Thank you, bye.
Like பண்ணிருங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி விட்டு காசு அனுப்பி விட்ருங்க.